உயிர்த்த ஆண்டவரிடம் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த ஜெபம். யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் திருவசனம். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவரின் ஆசீரும் உயிர்ப்பு திருவிழாவின் வாழ்த்துக்களும். இன்றைய நாளில் உயிர்த்தெழுந்த நம் ஆண்டவரிடம் அவருடைய வல்லமையையும் கிருபையையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள இந்த பின்வரும் ஜெபத்தை தவறாமல் செய்யுங்கள். ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபம். உயிர்த்த ஆண்டவரே, நீரே எங்கள் வழியும் உண்மையும் வாழ்க்கையுமாய் இருக்கின்றீர். உமது உயிர்த்தெழுதலின் ஆவியை பின்பற்றும் உண்மையுள்ளவர்களாக எங்களை மாற்றும். எங்கள் உள்ளார்ந்த மனதையும் எண்ணங்களையும் புதுப்பித்தருளும். உயிர்த்த தேவன் எங்களுக்குள்ளும் எங்கள் வீடுகளிலும் வந்து நிறைவாய் தங்கும். உயிர்த்தெழுந்த இயேசுவே, மரணத்தை வென்றவரே, எங்கள் துன்பத்தை போக்கும் இரட்சகரே, எங்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்வையும் சமாதானத்தையும் தரவேண்டி உமது முன்னிலையில் வந்து உம்மை துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம். உம்முடைய காயங்களால்தான் நாங்கள் குணமடைகின்றோம். உமது உயிர்த்த கரங்களால் எங்களை தொட்டு எல்லா பிணிகளையும் நீக்கியருளும், சுக வாழ்வை தந்தருளும். எங்கள் பாவ தோஷத்தை, சாபத்தை, கட்டுகளை மன்னித்து விடுவித்து உமது உயிர்த்த கரங்களால் எங்களை அரவணைத்து ஆசீர்வதித்து ஆதரித்து அன்பு செய்து நடத்தும்படியாய் மன்றாடுகின்றோம். இருளடைந்த எங்கள் வாழ்வில் உயிர்ப்பின் நம்பிக்கையாய் மீட்பாய் எங்கள் தேவன் நீர் வந்து அருள் ஒளியேற்றி உயிர்ப்பின் சாட்சிகளாய் எங்களை வாழ செய்யும் வழிநடத்தும் உயிர்த்த இயேசுவே. ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.